ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ்வலாக வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு, சுடிதாருடைய நெக்கு கட் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு கேன்வாஸ் யூஸ் பண்ணுறோம். அந்த கேன்வாஸ் வந்து நம்ம எப்படி வாங்கி அதை எப்படி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நிறையா வந்து நம்ம வாங்கி அதை மடித்து மடித்து அந்த ஃபோல்டிங்கில் வைக்கும்போது நமக்கு நிறையா கேன்வாஸ் வந்து டேமேஜ் ஆகும். அதனால் அதை ரோலாகவே நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு லைஃப் ரொம்ப லைஃப் வரும். அதே மாதிரி டேமேஜ் ஆகாமல் நல்லா ஃபினிஷிங்காகவும் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேன்வாஸ் வந்து இப்படி ரோலாகவே வந்து உங்களுக்கு கடையில் கிடைக்கும். இது வந்து இந்த திக்னஸ் இது வந்து ஒரு எப்படி மென்ஷன் பண்ணுறதுன்னா அறுபது ஜிஎஸ்எம் அப்படின்னு இருக்கும். அந்த கேன்வாஸ் வந்து மேக்ஸிமம் நம்ம சுடிதாருக்கு, ப்ளவுஸுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஐம்பது மீட்ரு, இந்த ரோல்குள்ளே வந்து ஐம்பது மீட்ரு கேன்வாஸ் உங்களுக்கு இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி வாங்கி நம்ம அதை கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறது? ஏன்னா எப்படியுமே நம்ம மீட்ரு மீட்டராக வாங்குவோம், இல்லையா அந்த தேவையான அளவு கட் பண்ணி மீதி அப்படியே போடுவோம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் நமக்கு கேன்வாஸ் வந்து வேஸ்டேஜ் நிறைய ஆகும். அதனால் நமக்கு கரெக்டாக நம்ம ப்ராப்பராக எப்படி அதை வேஸ்ட் இல்லாமல் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து இதை மாதிரி இப்படி கட் பண்ணி நம்ம இதை யூஸ் பண்ணோம்னா நம்ம வந்து ரொம்ப நாள் அது தீர்ற வரைக்குமே ஒரே குவாலிட்டியோடு அப்படியே நம்ம அதை வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் லென்த்து வந்து உங்களுக்கு நாற்பது இன்ச் இருக்குது. அதாவது டைட்டான ஒரு ரோல் தான் இது. நான் அப்படியே ஒரு உள்ள இடையில ஒரு க இது மாதிரி வச்சு அதில் சுற்றி இருப்பாங்க, அட்டையோட இது மாதிரி வச்சு ஷீட் மாதிரி வச்சு சுற்றி இருப்பாங்க. அதனுடைய வந்து சுற்று எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஐம்பது மீட்டர் இருக்கும். அதே அதனுடைய அகலம் பார்த்திங்கன்னா நாற்பது இன்ச் இருக்கும். அதாவது ஒரு மீட்டரை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து யூஸ்வலாக நெக்கோடைய அகலம் வந்து எப்படி வைப்போம் அப்படின்னா ஷோல்டர் அதிகபட்சமாக மூணு மூணேகால் இன்ச்சு வைப்போம். அப்போ டபுளாக மடக்கும்போது உங்களுக்கு ஏழு இன்ச்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸஸாக ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு விடுறது தான் நமக்கு வந்து கணக்கு. அந்த அகலத்துக்கு ஒம்பது இன்ச்சை மூணு இது வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மூணு இதை நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி வர்ற பதிமூணு இன்ச்சு வந்து ப்ளவுஸுக்கு நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னென்ன இதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா டேப்பு, செல்ஃபோன் டேப்பு வந்து வாங்கிக்கோங்க. அந்த பிளேடு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நைஃப்பில் போடுற மாதிரி பிளேடு இருக்கும், அதையும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதை வந்து நல்லா எப்படி கட் வேறு யூஸ் பண்ணி இதை கட் பண்ணிங்கனாலும் அது வந்து ரோல் வந்து நமக்கு ஈவனாகவோ கரெக்டாகவோ வராது. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் இதை கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேன்வாஸ் வந்து டேமேஜே ஆகாது. அது வீடியோஸில் கூட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க எப்படி நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை எப்படி நம்ம பண்ண கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. மூணு இது வந்து ஒம்பது இன்ச்சு ஒம்பது இன்ச்சு ஒம்பது இன்ச்சு அப்படின்ட்டு மூணு இது நம்ம மார்க் பண்ணிட்டோம். எக்ஸஸாக வர்றது வந்து பதிமூணு இன்ச்சு, அது வந்து லாஸ்ட்டு. அது வந்து அகலம் அதிகமாகவே நமக்கு இருக்கணும். அப்போ தான் ஸ்ட்ரைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வந்து கிராஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து blouse பேட்ச் ஒர்க்குக்கு. மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம சுடிதாருடைய நெக்குக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத அப்படியே சுற்றி நம்ம ஒரு மா ரவுண்டாகவே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங்க்கு ரெண்டு சைடும் லாஸ்ட்டு எல்லா இடத்துலையுமே வந்து இந்த டேப்பை வந்து நம்ம டைட் பண்ணி சுற்றிக்கணும். அப்போ என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ரோல் வந்து நல்லா டைட்டாக உங்களுக்கு பிடிச்சிக்கும். அப்புறமா நீங்கள் கத்தியை வச்சு இந்த க இந்த கத்தி பிளேடு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாகவே வந்து நம்ம கட் பண்ணலாம். உள்ளே நீங்கள் உள்ளே இருக்க அந்த பேப்பர் உள்ளே ரோல் பண்ணியிருக்கிற அந்த அட்டை வரைக்குமே நீங்கள் ஃபுல்லாகவே கூட கட் பண்ணிக்கலாம். அதை அப்படியே கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்ட் பார்ட்டாக தனித்தனியாக வந்துடும். சப்போஸ் அப்படி இல்லை, உள்ளே இருக்க அந்த எந்த இது மேலே நம்ம சுற்றி இருக்கோமோ அது தேவையில்லை, உள்ளே இருக்க அந்த ரோல் மட்டும் தனியாக எடுத்தால் போதும் அப்படின்னா கூட நீங்கள் ஒவ்வொன்றும் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா மெஷினில் கட் பண்ண மாதிரி ஈவனாக ஒரே மாதிரி வரும். எதனால் அப்படின்னா நமக்கு அந்த டேப்பு வந்து சுற்றி போட்டிருக்கிறனால அது நகராது. இல்லை நம்ம சாதாரணமாக ரெண்டு மூணு கிளாத் வச்சு வெட்டு வெட்டும்போது கூட உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஸ்லிப் ஆகும். இது வந்து இந்த டேப் போட்டு நம்ம சுற்றி டைட்டாக சுற்றி இருக்கிறனால உங்களுக்கு அது ஸ்லிப் ஆகாது. அதனால் கரெக்டாக ஒரே கோட்டில் உங்களுக்கு வந்து அந்த கேன்வாஸை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது உங்களுக்கு துண்டு துண்டாக நம்ம வந்து இப்போ நாலு பார்ட் நமக்கு கிடைக்கும். அதில் மூணு இது வந்து ஒம்பது இன்ச்சு அகலம், ஒரு பார்ட் வந்து நமக்கு பதிமூணு இன்ச்சு வரும். அந்த பதிமூணு இன்ச்சை வந்து நம்ம blouse இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். மீதியை வந்து நம்ம சுடிதாருக்கு லென்த்து வந்து எவ்வளோ லென்த்து வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பேட்ச் ஒர்க்குக்கு, காலருக்கு, வேறு எந்த ஒரு பர்பஸாக இருந்தாலுமே லென்த் வைஸ் அப்படியே இருக்கிறனால நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சப்போஸ் சுடிதாருக்கே அகலமான நெக்கு வருது அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளவுஸுக்கு அந்த பதிமூணு இன்ச்சு கேன்வாஸில் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கேன்வாஸ் கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ரிமூவ் பண்ணுறோம். உங்களுக்கு அந்த உள்ளே வர அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரே இதில் வந்து ஒரு பைப்பு வந்து கழண்டு வர மாதிரி தான் இருக்கும். அதில் அந்த பிசுறு இருக்காது, அந்த இது இருக்காது, எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும் கேன்வாஸு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் டேப் சுற்றிக்கிட்டீங்கன்னா கட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸி. உள்ளே அந்த இருக்க பைப்போடையும் சேர்த்தி கூட நீங்கள் கட் பண்ணி உள்ளே ரோல் போட்டு நம்ம கட்டி வச்சுக்கலாம். எங்கே கட்டி வச்சாலுமே அந்த எட்ஜை எடுத்துட்டு மறுபடியும் ரோல் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். என்ன கடைசியாக அந்த ஃபினிஷிங் அந்த டியூபோடு சுற்றி இருக்கிறது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் டேமேஜாக இருக்கும். அது கொஞ்சம் நீங்கள் பேக் சைடு திருப்பி சுற்றி யூஸ் பண்ணால் அதுவும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது.
இப்போ ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மெஷர்மெண்ட்டில் மார்க் பண்ணோமோ அதே அளவு நமக்கு ரோல் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம ப்ராப்பராக நம்ம என்ன இதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேன்வாஸ்லேயே வந்து உங்களுக்கு நிறைய டைப் இருக்குது. அதாவது பேஸ்ட் இருக்கிறது இருக்குது, பேஸ்ட் இல்லாதது இருக்குது, இதனுடைய திக்னஸ் இருக்குது, ரொம்ப சன்னமான இருக்குது, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது நமக்கு வந்து ச பர்பஸாக நான் வந்து ஷாப்பில் யூஸ் பண்ணுறது வந்து இந்த சிக்ஸ்டி ஜிஎஸ்எம் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி ரோல் தான் வாங்கிக்கிறோம். இது வாங்கும்போது நமக்கு டேமேஜ் ஆகாமல் நம்ம வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். பிளேடு வந்து ஒரு இது வெட்டி இதாயிருச்சுன்னா நீங்கள் பிளேடு மட்டும் கூட மறுபடியும் அதுவும் உங்களுக்கு ஷாப்பில் கிடைக்கும், அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அயனிங் கேன்வாஸ் தான். ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிசைனாக இருந்தாலும் வச்சு அயன் பண்ணிட்டீங்கன்னா அது நகராமல் இருக்கும், நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் மேக்ஸிமம் சுடிதாருக்கெல்லாம் நம்ம அயனிங் கேன்வாஸ் தான் யூஸ் பண்ணுறோம். அது மாதிரி நீங்கள் காலர் சுடிதாருக்கெல்லாம் காலர் வைக்கணும், ப்ளவுஸுக்கெல்லாம் காலர் வைக்கணும் அப்படின்னா அது வந்து ஜென்ஸு ஷர்ட்டுக்கு வைக்கிற கேன்வாஸ். அது வந்து நீங்கள் இந்த மாதிரி அதிகமாக வாங்க தேவையில்லை. ஒரு மீட்ரு அரை மீட்ரு அப்படி வாங்கினீங்கன்னா கூட போதும். நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது சுடிதார் அப்படின்னாவே, பேட்ச் ஒர்க் அப்படின்னாவே அது ப்ளவுஸாக இருந்தாலும் சுடிதார் இருந்தாலும் இந்த கேன்வாஸ் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் அதிகமாக யூஸ் இருக்கிறவங்க இதை வாங்கி நீங்கள் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கே கேன்வாஸ் வந்து நிறைய டேமேஜ் ஆச்சுன்னா நமக்கே கஷ்டமாக இருக்கும், வேஸ்ட்டாக போகுதே அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வேஸ்டேஜே ஆகாது. இதை எப்பவும் போல் நம்ம அந்த டியூப் உள்ளே வச்சு ரெண்டு பக்கம் கயிறு போட்டு எங்கேயாவது கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ரோல் தீர்ந்துருச்சுன்னா அடுத்த ரோல் அதே மாதிரி உள்ளே மாட்டி நம்ம அதை வந்து ஹேங்கிங் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நம்ம கட் பண்ணும்போது மட்டும் அதை எடுத்து நம்ம எவ்வளோ தேவையோ அதை அளந்து நம்ம அதை கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓரம் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு நூல்கண்டு சுற்றி வச்ச மாதிரி தான் இருக்கும். இதுவே வந்து உங்களுக்கு அதிகம் வந்து வேறு வேறு அளவில் தேவைப்பட்டால் கூட நீங்கள் அதை அளவுகளை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒம்பது ஒம்பது இன்ச்சு வச்சு பதிமூணு இன்ச்சு வெட்டும்போது உங்களுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து இதை பிரிச்சுக்கிறோம். இதுவே உங்களுக்கு வந்து கா எட்டு இன்ச்சு போதும், ஏழு இன்ச்சு போதும் அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அதிகமாக என்ன வாண்டட் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை வந்து கட் பண்ணிக்கலாம்.
டியூபோடையே கூட நீங்கள் கட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரே ஒரு டியூபை மட்டும் கட் பண்ணி உள்ளே போட்டு நீங்கள் அதை வந்து ரோப் போட்டு கட்டி நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். அதிகமாக கேன்வாஸ் வேஸ்டேஜ் ஆகக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த மெத்தட் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். நீங்களும் இதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் நெக் வந்து அஞ்சரை இன்ச் வச்சுருக்கு, பேக் நெக் வந்து ஏழு இன்ச்சு வச்சுருக்கு. அப்படி வச்சு போட்டாலும் போடும்போது ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது. டைம் ஆக ஆக ஃப்ரண்ட் நெக் வந்து கீழே இழுத்துட்டு வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஃப்ரண்ட் நெக் வந்து அஞ்சரை அப்படிங்கும்போதெல்லாம் உங்களுக்கு கீழே இறங்கி வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி தான். ஏன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து அஞ்சரை அப்படிங்கும்போது நார்மலாக தான் இருக்குது. அதில் நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் கப் ஷேப் வந்து கரெக்டாக கட் பண்ணணும். ஏன்னா கப் ஷேப் கரெக்டாக இல்லாத பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து அது கீழே இறங்கி வரும். இப்போ அஞ்சரை இன்ச்சு நீங்கள் வந்து ஃப்ரண்ட் நெக் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கிற கப் ஷேப்போட உயரம் வந்து ஒரு மூ மூணு ப்ளஸ் ஒன்று அல்லது நாலு ப்ளஸ் ஒன்று அந்த அளவுக்கு வரும். ஏன்னா ஆறு ஏழு வரும்போதே உங்களுக்கு இந்த மாதிரி அளவெல்லாம் வரும். அஞ்சரை அப்படிங்கும்போது ரொம்ப மேலே தான் இருக்கும். அப்போ மேக்ஸிமம் மூன்றரை ப்ளஸ் ஒன்று நாலரை வரும். அப்படி இல்லை நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு அந்த அளவுக்கு வந்து முன்னாடி ஓப்பன் லென்த் வரும். அதிலிருந்து ரெண்டே முக்கால் வைப்பீங்க. சைடில் கீழேருந்து மூணு இன்ச்சுக்கு வந்து மேல் பக்கமாக வச்சு நீங்கள் பட்டி வந்து கட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நீங்கள் இன்னர் பிரைசியர் போடலை அப்படின்னாலும் உங்களுக்கு கப் ஷேப் முன்னாடி இறங்கும். அப்படி போட முடியாது, டைட்டாக இருக்க மெட்டீரியல் யூஸ் பண்ண முடியாது, போடாமல் தான் போட்டாகணும் அப்படின்னா நீங்கள் நாலு டாட் பிடிச்சிக்கோங்க. சைடில் வந்து மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங்கும் மூணு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங்கும் போட்டுட்டு நீங்கள் வந்து மூன்றரை இன்ச்சை மெஷர் பண்ணி ஒரு சைடு வந்து மூன்றரை இன்ச்சு மெஷர் பண்ணி அஞ்சு இன்ச்சு வச்சு பட்டி கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கப் ஷேப் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து இறங்காது. அதே மாதிரி நீங்கள் போடும்போதே அந்த ஷோல்டர் வந்து கரெக்டான இடத்துல ஃபிட் பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா ஆம்ஹோல் லூஸும் வரக்கூடாது. ஆம்ஹோல் லூஸ் வந்தாலும் உங்களுக்கு வந்து முன்னாடி இறங்கும். ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக ஒன் பை டூ இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்ஹோலை ஒட்டி கைப்பக்கம் லூஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. கரெக்டான மெஷர்மெண்ட் இருந்துச்சுன்னா இந்த கம்ப்ளைண்ட் வராது. ஏன்னா ஒரு ஏழு ஏழரை இன்ச்சு வச்சு முன்பக்கம் இறங்குது அப்படின்னா அது வந்து கரெக்ட் ஒரு அதில் வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்களாம். அஞ்சரை வச்செல்லாம் இறங்குது அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. அதனால் நீங்கள் ஃப்ரண்ட்டில் வர்ற அந்த கப் ஷேப்பை வந்து நாலு டாட் பிடிங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்க அப்படின்னா பட்டி வேணுனாலும் கொஞ்சம் திக்காக வைங்க. உள்ளே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வைக்கிறதுக்கு பதிலாக மூணு நாலு கூட வைக்கலாம். இல்லை பேண்ட்டு கிளாத் ஏதாவது வைக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது வச்சு நீங்கள் பட்டி கொஞ்சம் திக்காக வச்சு போட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து இறங் நெக்கு வந்து இறங்காது. நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு அதில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.